Hello friends, welcome to Barathi Vizhigal. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளோட வாழ்க்கையை மட்டும் கிடையாதுங்க, நம்மளால் இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையில் கூட ஒரு ஒளி விளக்கை ஏற்றி வைக்க முடியும். அந்த மாதிரி ஒரு திட்டத்தை தான் பார்த்திங்கன்னா தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேற்று தொடங்கி வச்சிருக்காரு. அது என்ன அப்படின்றது விரிவாக பார்க்கணும் அப்படின்னாக்கா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டில் பல குழந்தைகள் பார்த்திங்கன்னா பல காரணங்களுக்காக அவங்களோட அப்பா அம்மாவை இழந்துட்டு அடுத்தவங்களோட நிழலில் வாழற சூழ்நிலை பார்த்திங்கன்னா நம்ம கண்ணெதிரவே நிறைய பார்த்துருப்போம். சில பேர் அந்த குழந்தைங்கள அவங்க அப்பா அம்மா அளவுக்கு பார்த்துக்கலனாலும் ஓரளவுக்கு நல்லா பார்த்துப்பாங்க. பல பேர் பார்த்திங்கனாக்கா இந்த குழந்தைங்கள்லாம் நம்ம வேற சுமக்கணுமா, இது வேற ஒரு பாரமாக நமக்கு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கடமைக்குன்னு கூட அந்த குழந்தைங்களை வந்துட்டு சரியாக பார்த்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களோட பராமரிப்புக்காகவும் படிப்புக்காகவும் கொண்டு வரப்பட்ட திட்டம் தாங்க இந்த தாயுமானவரின் காக்கும் கரங்கள் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக முதல்வர் கொண்டு வந்திருக்காங்க. இது ஏன் நம்மளோட வாழ்க்கையில விளக்கேற்றுறது இல்லாமல் அடுத்தவங்களோட வாழ்க்கையிலும் நீங்கள் விளக்கேற்ற முடியும் அப்படின்னு நான் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த திட்டத்தின் மூலமாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி குழந்தைங்கள் யாருன்னா இருக்கிறாங்க அப்படின்னாக்கா நீங்கள் இந்த திட்டத்தில் பயனடைகிறது என்னென்ன விஷயங்கள்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா இருக்கிறாங்க, அந்த குழந்தை ரொம்பவே கஷ்டப்படுது, அந்த குழந்தைக்கு எதனா செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளால் பண உதவியெல்லாம் கொடுக்க முடியாதுங்க. ஆனால் ஒரு 2 விஷயம் நம்ம செஞ்சோம் அப்படின்னாக்கா அந்த குழந்தையோட 18 வயசு வரைக்கும் எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழ முடியுங்க. இப்போ அந்த குழந்தைக்கு மாதம் ஒரு 2000 ரூபாய் கிடைக்குது அப்படின்னா அந்த காசுக்காகவாது பல பேர் அந்த குழந்தைய வந்துட்டு நல்லபடியாக பார்த்துக்கணும், கடமைக்காச்சும் அந்த 2000 ரூபாய் வாங்குறதுக்காகச்சும் அந்த குழந்தைய ஒரு 18 வயசு வரைக்குமாவது வளர்த்து விட முடியும். இந்த மாதிரி நல்ல நல்ல காரியங்கள் எல்லாம் நம்மளால் செய்ய முடியும் அப்படின்றப்போ நம்ம கண்டிப்பாக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணுங்க. அந்த மாதிரி யாருன்னா உங்களுக்கு குழந்தைங்க தெரிஞ்சாங்க அப்படின்னாக்கா இப்போ வந்துட்டு ஆன்லைன்லேயும் இதுக்கு அப்ளை பண்ணலாங்க. ஆல்ரெடி கவர்மெண்ட் சைட்லேருந்தே கிட்டத்தட்ட 3 லட்சம் குழந்தைங்களுக்கு அப்ளிகேஷன் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உங்களுடன் ஸ்டாலின் முகாம்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த திட்டத்துக்கான ஃபார்ம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் இந்த ஃபார்ம் உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைங்க யாருன்னா இருந்தாங்க அப்படின்னாக்கா நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா அந்த குழந்தையோட எதிர்காலம் கொஞ்சமாவது பிரகாசமாக ஆகுங்க. அந்த படிப்பு அவங்க வந்துட்டு 18 வயசு பள்ளி படிப்பு முடியறது வரைக்குமே அவங்க வந்துட்டு இந்த 2000 ரூபாய் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பள்ளி படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க உயர்கல்வி படிக்கணும், உயர்கல்வி படிச்சுட்டு எதனா பயிற்சி மேற்கொள்ளணும் அப்படின்னாலும் தமிழக அரசே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே நம்ம அப்பா அம்மா இருந்து வளர்க்குற குழந்தைங்களே 1000 பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. யாருமே இல்லாத குழந்தைகளுக்கு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி சின்ன உதவிகள் செஞ்சோம், நம்மளால் பணம் கொடுக்க முடியலன்னா கூட இந்த சின்ன விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையை பார்த்திங்கன்னா பிரகாசமாக மாற்ற முடியுங்க.
அதுக்காக தான் நான் வந்துட்டு ஆரம்பத்திலே சொன்னேன், உங்கள் வாழ்க்கை மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட வாழ்க்கையும் நீங்கள் ஒளி ஏற்றி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இதுக்கு தேவையான ஆவணங்கள்லாம் என்னென்ன, இந்த அறிக்கையில் கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு அந்த அறிக்கையில் இருக்கிறத அப்படியே படித்து காமிக்கிறேன். ஏற்றமிகு தமிழ்நாட்டை உருவாக்கிட குழந்தைகளின் கல்வி மற்றும் அவர்களின் சீரான வளர்ச்சிக்கு தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்தி வருகிறது. மிகவும் வறுமையில் வாழும் குடும்பங்களை அடையாளம் கண்டு அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள தமிழ்நாடு அரசின் தாயுமானவர் திட்டத்தின் ஒரு பகுதியாக பெற்றோர் இருவரையும் இழந்த மற்றும் பெற்றோரில் ஒருவரை இழந்து மற்றொரு பெற்றோரால் பராமரிக்க இயலாத குழந்தைகளை அரவணைத்து தொடர்ந்து பாதுகாத்திடும் வகையில் அன்பு கரங்கள் திட்டம் தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னாக்கா நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குழந்தை வீட்டில் வந்து அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லை அப்படின்னாலோ, இல்லை அப்பாவோ அம்மாவோ இவங்களை யாரோ ஒருத்தவங்க இறந்துட்டு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அந்த ஒருத்தவரால் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய பராமரிக்க முடியல, அந்த குழந்தைக்கு தேவையானதை கொடுக்க முடியல அப்படின்றவங்க கூட இந்த திட்டத்தில் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னாக்கா அந்த குழந்தையின் 18 வயது வரையிலான பள்ளி படிப்பு முடியும் வரை இடைநிறுத்தம் இன்றி கல்வியை தொடர மாதம் 2000 உதவித்தொகை வழங்குவதுடன் பள்ளி படிப்பு முடிந்த பின்னர் கல்லூரி கல்வி மற்றும் உரிய திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் அவர்களுக்கு வழங்க வழிவகை செய்யும் இத்திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் தொடங்கி வைத்து குழந்தைகளுக்கு உதவித்தொகையை வழங்கினார். மேலும் பெற்றோர் இருவரையும் இழந்து 12ஆம் வகுப்பு முடித்த பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களில் தமிழ்நாடு அரசின் முயற்சியால் சேர்க்கப்பட்டுள்ள மாணவ மாணவியர்களுக்கு மடிக்கணினியும் வழங்கியுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த திட்டத்துக்கு தேவையான ஆவணங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த குழந்தைங்களோட 18 வயசு படிப்பு செலவு கொடுக்குறாங்க அப்படின்றதுனால அந்த குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டு தேவை. இப்போ பள்ளி படிப்புக்கு தேவையான பணத்தை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா ஸ்கூல் சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எப்படியும் பர்த் சர்டிஃபிகேட் கொடுப்போம் இல்லைங்களா? அதனால அந்த குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ் கொடுக்கணும். அந்த குழந்தையோட Aadhaar card, bank book, joint bank புக்காக இருந்தால் கூட பரவாயில்ல, பேங்க் புக்கு, இந்த டீட்டெயில்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அவங்க பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணி நிஜமாலுமே அந்த குழந்தை வந்துட்டு யாராலையும் அரவணைக்க முடியாத ஒரு குழந்தையா அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மாதம் மாதம் 2000 வருங்க. மாதம் மாதம் 2000ன்றது நமக்கு சம்பாதிக்கிறவங்களுக்கு ரொம்ப சின்ன தொகையாக இருக்கலாம். ஆனால் அந்த குழந்தையோட வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு தொகை தாங்க இந்த திட்டம். வந்து நிஜமாவே நல்ல திட்டம். உங்கள் வீட்டில் யாருன்னா இந்த மாதிரி குழந்தைங்க இருக்காங்க அப்படி இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைங்க யாருன்னா இருக்கிறாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுங்க. உங்களுக்கு நீங்கள் உங்களால் கூட்டு போக முடியலனா கூட இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எடுத்து சொல்லி எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லிவிட்டீங்க அப்படின்னா கூட அவங்க போய் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு அந்த பலனை வந்துட்டு அடைவாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தோணுனதை உங்ககிட்ட சொன்னேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா வீடியோக்கு ஒரு லைக் போட மறக்காதீங்க. நம்ம சேனலில் இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள்லாம் அடிக்கடி வீடியோ போட்டுட்ருக்கோம். இந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.